சித்திரை மாதம்லாம் விவசாயத்துக்குள்ளது. தை மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து உளுந்து எல்லாம் போடுவாங்க. அப்படியே வரிசையாக விவசாயத்துடைய அளவு வந்து சூரியனால் நம்மளுக்கு அழ அதிகரிக்க போகுது அப்படின்னு முக்கியமானது. அதனால் அந்த சூரியன் உதயமாக பொங்கி வரும்போது கரும்பை க பல்லில் கடிக்கும்போது சுக்கிரங்கிற மாயையை செவ்வாய்ங்கிற இது வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. அது நம்ம தேவைகளுக்கு செவ்வாய்ங்கிறது வீரியம் வீரம் எல்லாமே.
ம்.
அது இந்த கரும்பை வச்சு எடுக்கும்போது சிலருக்கு பால் பொங்காமல் கொதிச்சிரும். கொதிச்சுன்னா அந்த வீட்டில் ஏதோ நெகட்டிவ் ந நடக்க போகுதுன்னு அர்த்தம், பயப்படுவாங்க. அதனால அந்த பால் பொங்குறது எங்களுக்கு எவ்வளோ சுத்தபத்தமாக நான் வீட்டை சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே.
வீட்டிற்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் வாங்கும் ஒரே இடம் டிவைன் சேவா. தொடர்புக்கு nine eight four one zero two three four five zero. உடனே கால் பண்ணுங்க. உங்க பூஜை அறைய அழகுபடுத்துங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார் மற்றும் ஆன்மீக பிரிவு தலைவர் திரு சிவமயம் முரளிதரன் அவர்களின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கட்டும், தாமரை மலரட்டும்.
மஞ்சுளா ரமேஷ் பத்து வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் எட்டு நாட்கள் கதிர்காமம், மூன்று சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு ஒன்பது நான்கு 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 மூன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு.
வணக்கம்.
வணக்கம்மா.
போன பதிவுகளில் வந்து போகி பண்டிகை அப்படின்றது எந்த அளவுக்கு சிறப்பான பண்டிகை, என்ன பண்ணணும் அப்படின்றது தெளிவான விளக்கமாக கொடுத்துருந்தீங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் பொங்கல் பண்டிகை. பொங்கல் பண்டிகையில் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொன்று கண்டிப்பாக சொல்லுவாங்க, பழமொழியா இல்லை வந்து இது காலங்காலமாக வந்ததா அப்படின்றது தெரியல, அன்னைக்கு நீ கரும்பு கடிக்கலை அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் கழுதையா பிறப்ப அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. அது உண்மைதானா? ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்றது?
அதாவது பொங்கல் பண்டிகையை பற்றி முதல்ல சொல்லலாம், அதுக்கப்புறம் கரும்பு. ஆனால் கரும்பு முக்கியம்தான். ஓகே.
ஓகே.
பொங்கல் பண்டிகை வந்து ரெண்டு இது கன்ஃபியூஸ்டு என்னென்னா, விடிய காலையில் பொங்கல் வச்சுருவாங்க சில பேர். சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு கும்பிட்ருவாங்க. சில பேர் வந்து விடிஞ்சதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து கும்பிடுவாங்க. இந்த ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு இருக்கும். நல்ல விவசாய குடும்பத்தில் பிறந்தவர்கள் வந்து சூரிய உதயமாகும் போது உதயமாகும் போது அந்த பொங்கல் பொங்கி வரும் அந்த நேரம் ஒன்று போல் இருக்கணும். அந்த நேரத்தை கால்குலேட் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ சூரிய உதயத்தும் அந்த பொங்கலும் பொ ஒன்றா பொங்கும்போது அது சூரியனுக்காக பொங்குற பொங்கல் பண்டிகை மாதிரி மாறும். சூரியனை வைத்து தான் விவசாயம் இருக்குது. அதனால் சூரியனை நோக்கி நம்ம பயணிக்கிற மாதிரி சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்துக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்தது. வடக்குங்கிறது புதனுடைய காரகத்துவம், புதன் பச்சை பசேல். அதனால விவசாயத்துறை அடுத்தால விவசாயம் வந்து செழிக்கணும். சித்திரை மாதம்லாம் விவசாயத்துக்குள்ளது.
தை மாசத்துலேயே நம்மளுக்கு வந்து உளுந்து எல்லாம் போடுவாங்க. அப்படியே வரிசையாக விவசாயத்துடைய அளவு வந்து சூரியனால் நம்மளுக்கு அ அதிகரிக்க போகுது அப்படின்னு முக்கியமானது. அதனால் அந்த சூரியன் உதயமாக பொங்கி வரும்போது உதயமாகிறது ஒன்றா இருக்கிற மாதிரி எடுப்பாங்க. சாதாரண குடிமக்கள் இந்த வணிகத்துறை அவங்களெல்லாம் இருக்கிறவங்க வந்து நல்ல நேரம் பார்த்து அந்த சூரியன் உதயமான பிறகு நல்ல நேரம் பார்த்து வைக்கிற விஷயம். என்ன பண்ணுவாங்கன்னா விளக்கு வந்து வாடா விளக்குன்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. வாடா விளக்கு வச்சு, வாடா விளக்குனா தீபம் போட மாட்டாங்க, விளக்கு ஏற்ற மாட்டாங்க. வாடா விளக்கு வச்சு அதுக்கு பூ மாலைலாம் போட்டுட்டு நல்லா ஒரு தார் வாழைப்பார வாழைத்தார் ஒன்று வாங்கி வைப்பாங்க. ஒரு படி நில அரிசி நெல்லை வைப்பாங்க. நெல்லை முழுசாக படி நெல் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக வைப்பாங்க. அப்புறம் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதுக்கு அருகம்புல் வைப்பாங்க.
ம்.
அதுக்கு முன்னால் காப்பு கட்டுதல்னு ஒன்று வைப்பாங்க.
ம்.
காப்பு கட்டுதல்ங்கிறது இந்த கணுக்கம் பிள்ளை, அப்புறம் ஆவாரம் பூ, அப்புறம் வேப்ப இலை இதெல்லாம் வைத்து காப்பு கட்டுதல்னு சொல்லிட்டு நம்ம நிலவாசல் அந்த காலத்துல கூரை வீடுனா கூரை வீட்டில் வைப்பாங்க. இந்த காப்பு கட்டுதல் முடிச்ச பிறகு தான் நம்ம இதெல்லாம் பண்ணுவோம். பொங்கலுக்கு காப்பு கட்டுதல்னா இதுதான். இதை பண்ணிட்டு ஏன் இந்த காப்பு கட்டுதல் பண்ணுறோன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எங்கள் பொங்கல் பண்டிகை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த பொங்கல் பண்டிகை மற்ற பண்டிகை மாதிரி கிடையாது. இந்த பொங்கல் பண்டிகை வந்து பொங்குறது வந்து முக்கியமானது.
ம்.
சிலருக்கு பால் பொங்காமல் கொதிச்சிரும். கொதிச்சுன்னா அந்த வீட்டில் ஏதோ நெகட்டிவ் ந நடக்க போகுதுன்னு அர்த்தம், பயப்படுவாங்க. அதனால் அந்த பால் பொங்குறது எங்களுக்கு எவ்வளோ சுத்தபத்தமாக நான் வீட்டை சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்குள்ளே எனக்கு பொங்கல் பண்டிகை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பொங்கல் பண்டிகைக்கு வீடு சுத்தத்தையும் நாங்கள் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அப்பங்கும்போது அந்த காப்பு கட்டுதல் ஒழுங்காக பண்ணிட்டோனாலே, காப்பு கட்டுதல் பண்ணாலே அந்த எல்லா இதுக்குமே அது பாதுகாப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் முக்கிய பங்கு காப்பு கட்டுதல். இந்த காப்பு கட்டுதல் ஆண்கள் பண்ணுவாங்க, பெண்கள் வந்து பொங்கல் பண்டிகைக்கான அந்த பானைகளை எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த முதல்ல வாடா விளக்கை வைத்து சூரிய உதயத்துக்கு முன்னக்கூட்டி வாடா விளக்கை வைத்து எல்லா காய்கறிகளும், அதாவது பச்சை காய்கறிகள், அந்த அதாவது மண்ணில் விளைந்த எல்லா காய்கறி, கிழங்கு வகைகள், பனக்கிழங்கு முக்கியமானதாக இருக்கும். பனை ஓலை மிக முக்கியமானதாக இருக்கும். பனை ஓலையில் தான் பொங்கலை வைப்பாங்க. பொங்குற வரைக்கும் பனை ஓலை வைத்து தான் பொங்கல் வைப்பாங்க. பொங்கிய பிறகுதான் விறகு வைப்பாங்க. அப்போ பனை ஓலை வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நம்ம பனை ஓலை முக்கிய பங்கு வகிக்குது. அது பொங்கல் பண்டிகைக்கு, அது விவசாயிகளுக்கு பனை ஓலை ரொம்ப முக்கிய பங்காக இருக்குது.
ம்.
ஆனால் பனை ஓலை பனை ஓலை வச்சு தான் கரண்டியே வைப்பாங்க. அந்த காலத்தை அப்படிதான் கிண்டுறது, பொங்க கரண்டி கிண்டுறதே பனை ஓலை கரண்டி தான். இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து அந்த பனை ஓலைக்குள்ளது அந்த பொங்கல் அன்னைக்கு முக்கிய. பனங்கிழங்கு பனை ஓலை வைத்து பொங்க வைக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இது வந்து இப்போ எல்லா காய்கறிகள், எல்லா பழ வகைகள், அப்புறம் எல்லா பழ வகைகள்னா அந்த வாழைத்தார் ஒன்றாச்சும் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த என்னது பல அந்த கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு எல்லாமே புதுசு வாங்குவாங்க. எல்லா ப பயிர் வகைகள் எல்லாமே வரிசையாக வச்சுட்டு எல்லாமே படையல் போட்டுட்டு அந்த அதாவது வாடா விளக்கை வைத்து படையல் முன்னால், அதாவது பெரிய வாழைத்தார் வச்சு சூரியன் நம்ம முற்றத்தில் விழும் இடத்தில் அங்கே வைப்பாங்க. சூரியன் முற்றத்தில் விழுனா மாடியில் வச்சு கூட பண்ணலாம். இதில் எனக்கு மாடியும் கிடையாது முற்றமும் கிடையாதுன்னா நம்ம வீட்டு கிச்சனில் வந்து அடுப்பு இருக்குல்ல கே கேஸில், அதில் வந்து ஒரு விளக்கு வைத்து நம்ம வந்து பூஜை பண்ணி நம்ம எடுத்து அது பக்கத்தில் அடுப்பு பக்கத்தில் ஒரு சின்ன குத்து விளக்கு மாதிரி ஒன்று வச்சு அதில் வாழை இலை போட்டு நம்மளால் முடிஞ்ச காய்கறிகள் பழங்கள் எல்லாமே வச்சு கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு கூட நம்ம பூஜைகள் தொடங்கலாம்.
ம்.
இந்த மாதிரி தொடங்குறது. முதலில் ஒரு பச்சரிசி, ஒரு பிடி பச்சரிசி சாமிக்கு பொங்கலுக்காக நம்ம வந்து வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டு வைப்பாங்க, ரெண்டு பானை வைப்பாங்க. அந்த வெண்பொங்கலுக்கான பச்சரிசியை ஒரு பிடி எடுத்து பிள்ளையாருக்கு எடுத்து வைப்பாங்க. அப்புறம் ஒரு நம்ம போட வேண்டிய வெள் வெல்லம் வந்து ஒரு ஒரு வெல்லத்தை எடுத்து பிள்ளையார்கிட்ட வச்சுட்டு அப்புறம் தான் பச்சரிசியை வந்து சாமிக்கு போடுவாங்க.
ஆமா. ம்.
அதே சமயம் வந்து சில பேர் வந்து பால் கவரில் வச்சு பால் ஊற்றுவாங்க.
ம்.
நான் ஆக்சுவலாக என்னென்னா புது அரிசியில் வந்து பால் அதிகமாக இருக்கும். அந்த அரிசி பாலை தான் நம்ம ஊற்றுவோம் ஒழிஞ்சு பால் கவர் ஊற்ற மாட்டாங்க.
பால் கவர். ம்.
அதனால அந்த அரிசி கவரை ஊற்றி அதுவும் அந்த அந்த பானைக்கு வந்து காப்பு கட்டுவாங்க கட்டுவாங்க மஞ்சள் வச்சு கா மஞ்சக்கிழங்கு செடியை வச்சு காப்பு கட்டி பூக்கள்லாம் வைத்து அப்புறம் தான் பூஜைகள்.
காப்பு கட்டுவாங்க. ம்.
அதுக்கு சா பானைக்கு சாம்பிராணி புகை பத்தியெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் பானையை வந்து அடுப்பில் ஏற்றுவார்கள். அது கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்றுறது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கல் பண்டிகை வந்து தொடங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து இதுதான் ரெகுலராக இருந்தது. எனக்கு பனை ஓலை என் வீட்டில் எரிக்க முடியலன்னா கண்டிப்பாக பனை ஓலை வாசை வாசனை வீட்டுக்கு வரணும். அதுக்காகவாது ஒரு ரெண்டு பனை இணுக்கு ஓலை இணுக்குகளை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து உங்கள் கேஸில் வச்சு ரெண்டு எரி எரித்து அதை ஒரு சின்ன ஒரு பவுலில் போட்டு அதை நெய் ஊற்றி கிளறி அதை நெத்தியில் பொட்டு மாதிரி வச்சுக்கிட்டாலும் அது சிறப்பான அந்த பொங்கல் பண்டிகைக்கு சிறப்பான. ஏன்னா பனை ஓலையும் பனங்கிழங்குகளும் இங்கே முக்கியமான பங்கு.
ம்.
ஏன்னா அன்னைக்கு பனங்கிழங்கு விளைந்து வரும் நேரம் மண்ணிலிருந்து மண்ணிலிருந்து மண்ணுக்கடியில் உள்ள பொருட்களுக்கு அவ்வளோ விசேஷமாக இருக்கும் அன்று.
ம். நிச்சயமா. பொங்கல் திருநாள்ல என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ நிறைவா ஒரே ஒரு கேள்வி. பொங்கல் திருநாள்லயும் சரி, மறுநாள் கணு பொங்கல்லையுமே சரி, கறி அப்படின்ற அதாவது அந்த மாமிசம் அப்படின்றது சமைக்கலாமா?
ஆமாம், பொங்கல் வந்து என்னன்னா நம்ம சூரியன் தான் முதலில் பிறந்தவர். நம்ம மூதாதையர்களுக்கு அம்சம் சூரியனுக்கு உண்டு. நாடி ஜோதிடத்தில் சூரியன்கிறது எங்களுக்கு குலதெய்வமாக எடுப்போம், சந்திரன் வந்து இஷ்ட தெய்வமாக இருப்போம்.
ம்.
அதனால பொங்கல் குலதெய்வம்னாலே நான்வெஜ் படையல்கள் தான் தமிழர்களுக்கு. அதனால பொங்கல் பண்டிகையில் நான்வெஜ் படையல்கள் வரும். அது வந்து ஈவினிங் அந்திசாய் நேரம் சனியின் காரகத்துவம் ஆரம்பிக்கும் போது நான்வெஜ், அதை சாயங்கால நேரம் நான்வெஜ் படையல் எடுத்து நம்ம மூதாதையர்கள் வழிபாடாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது. இல்லாட்டா மறுநாள் கரிநாள் கண்ணுநாள் க கரிநாள் மாட்டு பொங்கல் இருக்குல்ல, அந்த கரிநாள் மோ அந்த கரிநாளிலும் அந்த நான்வெஜ் படையல். அதாவது பொங்கல் அன்னைக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் வந்து கன்னிப்பெண் வழிபாடு அப்படிம்பாங்க.
ம்.
கன்னிப்பெண் வழிபாடு பண்ணிட்டு, அதாவது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பெண் இறந்துருப்பா, அவளுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சு, கன்னிப்பெண்ணா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இறந்தவங்க, ஆனால் தாவணி சட்டை போடலாம், இல்லாட்டா சுடிதார் வச்சு அலங்கார பொருட்கள் வச்சு பலவிதமான பலகாரங்கள் வச்சு அதில் அதிராசம் ஏழு அதிராசம் முக்கியமாக இருக்கணும் வைத்து நான்வெஜ் எடுக்காமல் அந்த கன்னிப்பெண்ணுக்கு எடுத்து கும்பிட்றது கன்னிப்பெண் வழிபாடாக பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் பண்ணுறது கன்னிப்பெண் வழிபாடு.
ம்.
அதுக்கு மறுநாள் பண்ணுறது கரிநாள். கரிநாளில் கண்டிப்பாக கறி எடுத்து அது ஈவினிங் காலையில் ஃபுல்லாக மாட்டு பொங்கலுக்குள்ள வேண்டியது எல்லாம் பண்ணுவாங்க. ஈவினிங் வந்து கறி எடுத்து இறந்தவங்களுக்காக படைச்சு கும்பிடுவாங்க.
ம்.
அது வந்து நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டி தாத்தா இறந்தவங்களுக்காக பண்ணுறது. ஆனால் கன்னி பெண்ணுக்கும் இறந்தவங்களுக்கும் கும்பிடுற விதங்கள் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால இது ரெண்டும் கரெக்டாக ப படுத்து எடுத்தனோன்னா நல்லாயிருக்கும். இன்னொரு கொஸ்டின் நீங்கள் கேட்டீங்க, இந்த கரும்பை வச்சு கேட்டீங்க.
ஆ. ஆமா.
அந்த கரும்பு வந்து கண்டிப்பாக என்னென்னா, கரும்பு வந்து தோகை, அந்த கரும்பு தோகையோடு இருக்கிறது பட்டினத்தார் கையில் இருக்கும் கரும்பு. சுக்கிரனை கையில் எடுக்கும், மாயையை தன் கையில் அடக்குவது போல் அவர் அடக்கி வச்சிருப்பார். அவர் வேணும்னா அந்த சுக்கிரனினுடைய கா காரகத்துவம் நமக்கு ஆக்டிவேட் ஆகும் பட்டினத்தாருடைய ஜீவசமாதிக்கிட்டு போகும்போது. சித்தர்களில் கரும்பை வைத்திருவர் பட்டினத்தார்.
ம்.
அதே தன்மையுடைய இந்த பொங்கல் அன்னைக்கு என்னன்னா, கரும்பை க பல்லில் கடிக்கும் போது சுக்கிரன்கிற மாயையை செவ்வாய்ங்கிற இது வந்து ஆக்டிவேட் பண்ணுறது. அது நம்ம தேவைகளுக்கு செவ்வாய்ங்கிறது வீரியம் வீரம் எல்லாமே.
ம்.
அது இந்த கரும்பை வச்சு எடுக்கும்போது இந்த உலகத்தில் உள்ள பற்றுகள் அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சூரியன் வந்து அப்படியே த தை மாசத்துல பவர் கூடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
சூரியன் பவர் கூட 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 சுக்கிரன் அளவு குறையும். சுக்கிரன்கிறது சூரியனும் நேர்பகை. சூரியனும் சுக்கிரனும் சம நிகராக இருக்கணும். கொஞ்சம் கூடுனாலும் இந்த சுக்கிரன் வந்து வலிமை குறைஞ்சிரும். கொஞ்சம் வந்து சூரியன் அளவு குறைஞ்சாலும் சுக்கிரன் வந்து பவராகி சூரியன் வந்து மட்டப்படுத்தும். இந்த ரெண்டுமே சம நிகராக இருந்தால்தான் குழந்தை பாக்கியத்துலேருந்து எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதனால இதை வந்து நம்ம சரியான அளவு பேணணும்னா சுக்கிரன்கிற கரும்பை வந்து பொங்கல் அந்த சூரியன் உதயமாகிற அந்த வடக்கு நோக்கி பயணத்தின் போது நம்ம சுக்கிரன் அந்த அந்த கரும்பை எடுக்கும் போது தான் நம்மளுடைய அந்த சுக்கிரன் வந்து வலிமையை வந்து கரெக்டாக நம்ம கையாள முடியும்.
ம்.
இல்லாட்டா அதை எடுக்க முடியாது. அதனால நீங்கள் மறுபிறப்பில் கழுதையாக பிறக்கிறோமோ இல்லையோ, இந்த பிறப்பில் மாயையின் கூட நம்ம வந்து பயணிக்க வேண்டும் இல்லையா?
ஆமா.
மாயைங்கிற சுக்கிரனோட பயணிச்சே ஆகணும். அப்போங்கும்போது இந்த கரும்பை கடிச்சு தான் ஆகணும் சூரிய உதயமாகும் போது. இது வந்து நம்ம ஒரு சின்ன ஒவ்வொரு விஷயமும் சொல்லுவோம் இல்லையா? கல்யாணம் முடிஞ்ச பாலும் பழமும் குடிச்ச ப சாப்பிட்டா கணவன் மனைவி ஒற்றுமையாவாங்க.
ஆமா. ஆமா.
அதே போல் முதல் துவக்கும் போது சூரியனுடன் சேர்ந்து கரும்பு கடிச்சா நம்மளுக்கு கொஞ்சம் இந்த சுக்கிரனுடைய ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
நிச்சயமா. பொங்கல் திருநாள்ல பொங்கல் பண்டிகை அப்படின்றது எந்த மாதிரி கொண்டாடணும், கறி அப்படின்றத எடுத்துக்கலாமா, மாமிசம் எடுத்துக்கலாமா அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா கரும்பு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதும் சொல்லியிருந்தீங்க. இவ்வளோ தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.